ஒரே ராத்திரியில பயங்கரவாதத்தை அழிச்சு ஒழிச்சிருக்குது மோடியோட இந்தியா நமக்கு ஒரு இந்தியா இருக்கு அது அங்க சமத்துவம் சகோதரத்துவம் ஆஹ் மத நல்லிணக்கம் தேசிய ஒருமைப்பாடு அப்படிங்கிற நமக்கு ஒரு இந்தியா இருக்கு மோடி வகையாராக்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு வேற ஒரு இந்தியா இருக்கு ஆஹ் பாரதம் இந்து ராஷ்டிரம் ஆஹ் அப்படிங்கிற அந்த கட்டமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இந்தியா என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரே ராத்திரியில தீவிரவாதத்தை ஒழித்து விட்டார்கள் ஒருவேளை அப்படி நடந்ததுச்சுன்னா உண்மையாகவே நம்ம உள்ளபடியே மகிழ்ச்சி அடைறோம் ஏன்னா உலகத்தில் ஆயுத கலாச்சாரம் ஒரு மக்களை வந்து கொலை கொலை செய்யறது சுற்றுலா பயணிகளை கொலை செய்யறது ஒரு நாட்டிலிருந்து பயங்கரவாத தேவை விட்டு இன்னொரு நாட்டு வந்து சண்டை பிடிக்கிறது அங்க ஒரு அமைதியை வந்து சீர்குலைக்கிறது இதெல்லாம் வந்து நம்ம வரவேற்க முடியாது ஒருவேளை இப்படியான நிகழ்வு நடந்ததா இதுல இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள் என்ன இல்ல உண்மையாகவே தீவிரவாதம் அஞ்சு நடுங்கி அவங்க ஓடிட்டாங்களா என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு வச்சுக்கிட்டு தான் பாகிஸ்தான் போய் தீவிரவாதத்தை அழிச்சிருக்குது இந்திய ராணுவம் இந்த ராணுவம் சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு மாதிரி அவமானகரமா இருக்கு ஏன் அப்படின்னா இந்திய ராணுவத்தை மோடியோட அந்த கும்ப ஒப்பிட்டு பார்க்கும்போது ராணுவத்தை நம்ம இழிவுபடுத்தி அப்படிங்கிற பயமோ அச்சமோ அப்படி ஒரு சங்கடமும் நமக்கு ஏற்பட்டது இதை பார்க்கக்கூடிய இராணுவத்தை விரும்பக்கூடிய அல்லது இராணுவ வீரர்கள் அவங்க யாரும் வருத்தப்பட்டுறாதீங்க ராணுவம் காவல்துறை அதிகாரிகள்லாம் சரியா இருக்குன்னு நினைச்சா கூட இந்த அரசியல்வாதிகள் பண்ற சூழ்ச்சியால அவங்களுக்கு எல்லாருக்கும் கெட்ட கூறாங்க ஏன் ஆப்ரேஷன் சிந்துர் அப்படின்னு பேர் வச்சாங்க இந்த கேள்விக்கு நாம அப்புறம் விட தேடலாம் ஆப்ரேஷன் சிந்தூர் தாக்குதலில் ஒன்பது இடங்கள்ல அதாவது ஆஹ் முசாபத்துல இருக்கக்கூடிய சகாம்பு அப்படிங்கிற ஒரு இடம் முரிக்டி அப்படின்னு ஒரு இடம் கோட்லி அப்படின்னு ஒரு இடம் கோட் அப்படிங்கிற ஒரு இடம் குல்பூர் அப்படிங்கிற ஒரு இடம் பிம்பர் அப்படிங்கிற ஒரு இடம் பகல்பூர் அப்படிங்கிற ஒன்பது இடத்துல இலக்க நோக்கி இராணுவம் தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் வந்துட்டு இருக்குது இது எந்த அளவுக்கு நம்பகமான செய்தி இந்த ஒன்பது இடங்கள்ல தீவிரவாதிகள் இருந்தாங்களா தீவிரவாதிகள் இருந்த இலக்க நோக்கி இராணுவம் தாக்குதல் பண்ணுச்சா அப்படிங்கிறத விவாதத்துக்கு உட்படுத்த வேண்டிய தகவல் தான் ஏன் அப்படின்னா தீவிரவாதிகள் இந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு துல்லியமா இலக்க வச்சு ஒருவேளை ராணுவம் தாக்குதல் செஞ்சிருந்தா உண்மையாகவே நாம பாராட்டுறோம் மோடி அவர்களுக்கு ஒரு சல்யூட்டை உரித்தாக்கிடுவோம் ஆனா நடந்தது வேற வேற அதையும் நம்ம கொஞ்சம் பின்னாடி பேசுவோம் எண்பது தீவிரவாதிகள் பலி அதாவது பாகிஸ்தானுக்குள்ள போய் இந்தியா நடத்தின தாக்குதலில் ஒரு எண்பது தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு இதுலயும் நம்மளுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன கொஸ்டின் இருக்கு எண்பது தீவிரவாதிகள் இருக்கிறாங்க அதாவது இந்தியாவின் தாக்குதல்ல பகவல் பொருளை மட்டும் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் முப்பது பேர் கொல்லப்பட்டதாக தகவல் அந்த எண்பது பேர்ல முப்பது பேர் பகல் இருக்கக்கூடிய முகாம்ல இருந்திருக்கிறாங்க கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தி நம்பகத்தனமான செய்தி இல்லை அவங்க உண்மையாவே தீவிரவாதிகளா அல்லது இந்த எண்ணிக்கை உண்மையானதா சரியானதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது இந்த எண்பது தீவிரவாதிகளுக்கும் நடந்த தீவிரவாதிகளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அது இருக்க அவங்களா அவங்களா இவங்களா அப்படிங்கிற கேள்வியும் எழுது அதை பத்தி நம்ம பின்னாடி பேசலாம் இந்தியாவின் தாக்குதல்ல பகல்பூர்ல மொத்தமா முப்பது பேர் கொல்லப்பட்ட இந்த செய்திக்கு அப்புறமா பாகிஸ்தானின் இராணுவ தளங்கள் மீது எந்த வகையான தாக்குதலும் நடத்தப்படவில்லை இது நான் சொல்லல இந்திய பாதுகாப்பு துறை சார்ந்த அமைச்சகம் பாதுகாப்பு அமைச்சகம் சொன்ன செய்தி என்ன செய்தி பாகிஸ்தான் தளவாடங்கள் ராணுவ தளவாடங்கள் மீதோ பாகிஸ்தான் பொதுமக்கள் இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்புகள் மீதோ நாங்க தாக்குதல் நடத்தல இவங்க என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க அதையும் பின்னாடி பார்ப்போம் பாகிஸ்தான் ஒளிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல ஒழிச்சாங்களா தீவிரவாதத்தை அழித்து நசுக்கி விடுவோம் ஒரே இரவில் அப்படின்னு சொன்னாங்கல்ல ஒருவேளை அது நடந்துருச்சா அப்படின்னா இதுல தெளிவான பல கேள்விகள் நமக்கு எழுது கேள்வி கேட்பது நமது கடமை அதுக்கு பதில் சொல்வது அரசின் கடமை அவங்க பதில் சொல்றதுக்கு பதிலா இப்படி கேள்வி எழுப்புறவன பாகிஸ்தான் கைக்குலி அப்படின்னு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து சொல்லிட்டு வருவாங்க அல்லது வன்மத்தோட இவன் பேசுறான் அப்படின்னு பல பேர் சொல்லுவீங்க அது ஒன்னும் பிரச்சனையே இல்லை நாம ஒரு ஆறு வகையான கேள்விகளை முன்வைக்கலாம் திராணி இருந்தா ஆண்மை இருந்தா சரியான தேச பற்றி இருந்தா நேர்மையான பதிலை நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு எதிர்பார்ப்போட ஒரு ஆறு கேள்வியை அடுக்கடுக்கா நம்ம நான் வைக்கிறேன் இராணுவ முகாம் மீது தாக்குதல் இல்லை அப்படின்னா வேற எங்க நீங்க தாக்குதல் நடத்தினீங்க தீவிரவாதி முகாம் மீது நீங்க தாக்குதல் நடத்தணும்னு சொன்னீங்கல்ல அந்த வீடியோ பாகிஸ்தான்ல இருக்கிற மக்களை வெளியிட்டா அது எந்தடா இடம் அப்படின்னா விவசாயம் செய்யக்கூடிய ஒரு நிலப்பரப்பு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்புல அந்த எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய நிலப்பரப்புல அவசர அவசரமாக அந்த கோதுமையை அறுவடை பண்ணுங்க அந்த விளைச்சிருந்தாங்கல்ல அந்த கோதுமையை வேகமாக அறுவடை பண்ணுங்க அது அந்த அரைமுறையுமா இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லி இந்தியாவும் வலியுறுத்தி சின்ன மக்களுக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசும் அந்த மக்களை வேக வேகமாக அறுவடை பண்ணுச்சு இப்போ அங்கெல்லாம் என்ன பண்ணிருக்கு தாக்குதல் நாட்டிருக்காங்க அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் கிராமத்து மக்கள் அந்த வசிக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தான் இவங்க போட்ட குண்டுகள்லாம் விழுந்துருக்கு ஒருங்கி இருக்கு அதை அந்த மக்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்கள்ல இவங்களும் பதிவு பண்றாங்க அல்லது இவங்க வேறு ஒரு சூழல்ல நடத்தப்பட்ட தாக்குதல் வீடியோவை அந்த பாகிஸ்தானியர்கள் போடுறாங்க அல்லது இந்த எல்லாம் பொதுமக்கள் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அந்த வீடியோவை மக்கள் பாதிக்கப்படுறதாக போடுறாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எந்த இடத்துல தெளிவாக உழுந்துச்சு எவ்வளவு பேர் சரியா பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு அதை பத்தின புள்ளி விபரத்தோட சரியான ஆதாரங்களை வெளியிட முடியுமா அப்படின்னு கொஞ்சம் பாருங்க ராணுவ முகாம் தாக்குதல் அப்படின்னு வேற எந்த எந்த இடத்துல பாட்டீங்க அந்த ஒன்பது இடம்னு சொன்னீங்களே அந்த ஒன்பது இடம் என்னென்ன முகாமங்கள் இருந்தது அந்த என்னென்ன தீவிரவாதிகள் வந்து எந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் லஸ்கரி தோப்பான்னு சொன்னீங்களே இந்த சொன்னீங்கல அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் அங்க இருந்தாங்க என்னென்ன முகாம் நீங்க ஆனா ஒரு இலக்கை நீங்க கரெக்டா வச்சு அடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உளவுத்துறை சம்பந்தமான சார்பில் இருந்து தெளிவான தகவல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் மேல நீங்க தாக்குதல் ஏற்படுத்தினீங்க எந்தெந்த அமைப்புகள் அதுல பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு தெளிவா சொல்லுங்க பகல்காம் தாக்குதலை செய்தவர்கள் பாகிஸ்தான் போயிட்டாங்களா தான் நீங்க வந்து அவங்க போய் தாக்குதல் பண்ணீங்களா எல்லையை தாண்டி போய் பாகிஸ்தான் நிலப்பரப்புல தாக்குதல் பண்ணீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாவே எழுது ஏன்னா பகல்காமுக்கும் அந்த பாகிஸ்தான் பார்டருக்கும் இரநூத்தி எழுபது கிலோமீட்டருக்கு மேல தொலைவு இருக்கு அப்ப அந்த ஏற்கனவே நம்ம பல வீடுகளை கேள்வி கேட்டோம் அங்க பாதுகாப்புல இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாட்டை தாண்டிதான் தீவிரவாதிகள் உள்ள வந்திருக்கணும் சரி ஒருவேளை அந்த காஷ்மீரி முஸ்லிம்களே தீவிரவாதிகள் வச்சுக்கலாமே அவங்களை பிடிச்சிங்களா அப்படின்னு கேள்வி கேட்டா அதுக்கும் பதில் இல்லை ஏன்னா இப்ப என்ன சொல்றாங்கன்னா இஸ்லாமியர்கள்லாம் தீவிரவாதிகள்ன்றாங்கல்ல இவங்க பேச்சுல வச்சுப்போம் ஒருவேளை பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களே தீவிரவாதிகள் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு ராணுவ உடையெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த மக்களை வந்த அந்த அந்த தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளை கைது அவங்க எங்க வந்ததே இருநூத்தி எழுபது கிலோமீட்டர் உள்ள தாக்குதல் பண்ணிட்டு உடனடியாக அவங்க வெளியே போயிருக்கிறாங்கன்னா அப்போ உள்ள வரும்போதும் அவங்களை நீங்க பிடிக்கலையா வெளியே போகும்போதும் பிடிக்கலையா இயல்பா இலக்கு கேள்விதானே அப்ப எங்க பதுங்கி இருக்கிறாங்க அப்போ வந்த தீவிரவாதிகள் வெளியே போகுது வாய்ப்பு இல்லை சரி ஓகே உள்ள வரும்போது கொஞ்சம் கவனம் குறை வந்திருப்பாங்க அல்லது ராணுவத்தை ஏமாத்தி என்ன பல செக் போஸ்ட் இருக்கு பல பாதுகாப்பு செக் போஸ்ட் இருக்கு வந்து தாண்டி அவங்க ஏமாத்தி வந்துட்டாங்கன்னா அப்படியே வச்சுப்போம் தாக்குதல் நடந்த பிறகு உசாராக பலத்த பாதுகாப்பு இந்தியா அரசு ராணுவம் அந்த எல்லைகளை போடப்பட்டிருக்குமா இல்லையா வரணும் வந்தவன் திருப்பி எப்படி வெளியே போயிருப்பான் அப்படி போனவன் மேலே நீங்க தாக்குதல் பண்ணீங்களா அப்போ யார் மேல நீங்க பண்ணீங்க அப்ப இங்க என்ன ஆகுது அப்படின்னா இந்திய ராணுவத்து மேலேயே மிக அபாண்டமான குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கு இந்த பிஜேபி ஒரு காரணமா இருக்கு ஏன் அப்படின்னா ஏற்கனவே மக்கள் என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா தீவிரவாதி உள்ள வந்துட்டான்னா யார் உள்ள விட்டது சுற்றுலா தளத்து மேல வந்து தாக்குதல் பண்றான்னா அந்த பாதுகாப்பு சரி இல்ல ஓகே எல்லையில இல்ல உங்களை நம்பி தான் நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்ப எல்லையிலே இல்லை நான் உள்ள எவ்வளவு பாதுகாப்பு குறைபாடு இருக்கு ராணுவம் தோத்துருச்சு அப்படின்னு மக்கள் எழுப்பக்கூடிய ஒரு ஒரு அச்சத்துக்கு வந்து நின்றுச்சு யாரு காரணம் மோடி காரணம் பிஜேபி காரணம் பாகிஸ்தானுக்கு தாக்குதலை செய்தவர்கள் பாகிஸ்தான் போயிட்டாங்களா எங்க இருக்கிறாங்க இலக்க நோக்கி அடிக்கிறீங்கன்னா அப்ப இந்த தாக்குதல் நடத்தினா அங்க இருந்தானா தெளிவா உங்களுக்கு முடிஞ்ச ஆண்மையில பதில் சொல்லுங்க பாகிஸ்தான்ல ரஃபேல் ஜெட் விமானம் வந்து விழுந்து கிடந்தத ஒரு வீடியோ விடுறா அங்க பாகிஸ்தான் இருக்கக்கூடிய அந்த மக்கள் சோசியல் மீடியா எடுத்துக்கிட்டா அதை எடுத்து பாக்குறாங்க அது ரஃபேல் விமானம் தான் நீ என்ன சொல்றீங்க பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்துச்சு அந்த விமானத்தை நம்ம சுட்டி வீழ்த்திட்டோம் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய செய்திகள் வருது ஆனா இங்க இருந்து போன ஒரு விமானம் ரஃபேல் விமானம் அங்க நொறுங்கி விழுந்ததாக ஒரு வீடியோ வருது எது உண்மை அங்க சுத்தி இருக்கிறவங்க குழந்தை குட்டி ஆம்பளை பொம்பளை எல்லாம் கிராமத்தில் இருக்கக்கூடிய பொம்பளைகளா இருக்கிறாங்க அந்த பாகிஸ்தான் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களா இருக்கிறாங்க நீங்க என்ன சொன்னீங்க பாகிஸ்தான் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியோ அல்லது ஒருவேளை பாகிஸ்தான் நிலப்பரப்பு வேறு நிலப்பரப்பு மீதோ ராணுவ தளவாடங்கள் மீதோ ராணுவ முகாம்கள் மீதோ நாங்க தாக்குதல் பண்ணல சொன்னது யாரு இந்திய ராணுவம் அமைச்சகம் ஆனா அந்த வீடு எப்படி இருந்து வருது மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில நீங்க போடுறீங்க அப்போ ஏதோ ஒரு கிராமத்துக்கு மேல ஏதோ ஒரு பகுதி மேல ஒரு குண்டை போட்டு நாங்க தீவிரவாதத்தை அழிக்கிறோம் அப்படின்னு அழுது அழிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு மூச்சாண்டி காமிக்கிறீங்களா தெளிவு உங்களால் முடிஞ்ச பதில் சொல்லுங்க அந்த பாகிஸ்தான் விழுந்துச்சு முடிஞ்சா நீங்க நிரூபிச்சு பாருங்க பார்ப்போம் ஆப்ரேஷன் எதுக்காக நீ வைக்கிறீங்க ரொம்ப முக்கியமான கேள்வி நம்ம தொடர்ச்சியாக சொல்றோம் இவங்க தேர்தல் அரசியலுக்காகவும் வாக்கு வாங்குறதுக்காகவும் மக்களை முட்டாளாக்குவதற்காகவும் இந்து ஓட் பேங்க் வந்து ரொம்ப நெருக்கமா இணைக்கிறதுக்குமான ஒரு திட்டமத்தை தான் தொடர்ச்சியாக ஹிந்துத்துவ பாசிச பாஜக திட்டமிட்டு செஞ்சுட்டு இருக்கு அதுக்கு பலியாடுகளாக இந்திய மக்களும் இந்திய பொருளாதாரமும் இந்திய ராணுவமும் இந்திய பாதுகாப்பு அமைச்சகமும் இதுக்கு பலியாட ஆயிட்டு இருக்கு என்ன ஆப்ரேஷன் சிந்தூர் சிந்தூர்ன்னா என்ன வட மாநிலங்களில் அந்த பெண்கள் வைக்கக்கூடிய அந்த புட்டு நெத்தில் வைப்பாங்கல்ல ஒரு காவி காலையில் இருக்கும்ல நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் கொஞ்சமா வைப்பாங்க அந்த பெண்கள் பெருசா உச்சி இழுப்பாங்கல்ல நம்ம கேள்வி அதை அவங்களோட உரிமை வச்சுட்டு போட்டோம் அந்த குங்குமத்துக்கு இங்க குங்குமம்னு சொல்லுவோம் அவங்க நாங்க சிந்தூர்னு சொல்லுவாங்க இப்ப ஆப்ரேஷன் சிந்து இவங்க என்ன விளக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா தீவிரவாதிகளால பல ஆண்கள் இங்க செத்து போயிட்டாங்க அதனால பல பெண்களோட குங்குமம் இல்லாம போச்சு அதுக்கு பதிலடி கொடுக்கற வகையில தான் யார் நாட்டோட பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கு ஒரு பயங்கரவாதிகள் அங்கிருந்து இங்க வரேன் ஒரு இராணுவத்தை வச்சுக்கிட்டு ஒரு இராணுவத்தை வந்து சண்டைக்கு முன்னாடி போய் நிறுத்திட்டு அதுக்கு ஒரு மதம் சம்பந்தமான ஒரு பேரை நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அப்ப நீங்க இராணுவத்தை எப்படி கையா கையாளுறீங்க ராணுவம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அவன் இந்து மதத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆண் பாதிக்கப்பட்டா இராணுவம் வந்து நிற்கும் அப்படின்னு அர்த்தமா இந்தியர்கள் யாரு பாதிக்கப்பட்டாலும் ராணுவ வீரர்கள் வருவாங்க அப்படின்னு இது வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நாங்களாம் நம்பிட்டு இருக்கோம் அப்ப அந்த ராணுவத்தை நீங்க எப்படி கட்ட வைக்கிறீங்க ஆபரேஷன் சிந்தூர் எதுக்கு அப்ப நாளைக்கு வந்து நரேந்திர மோடிங்க அப்ப பதிலா ஆள் ஜானோ யாரோ ஒரு ஆட்சிக்கு வந்து அவன் வந்து ஆபரேஷன் சிலுவை அப்படின்னு வைப்பானா அல்லது ஆபரேஷன் ஜீசர் அப்படின்னு வச்சு நீங்க ஒத்துப்பீங்களா அல்லது முஸ்லீம் யாராவது ஒரு ஆளு பிரதமராக வந்து ஆபரேஷன் முகமது அல்லது ஆபரேஷன் ஏதாவது ஒரு அவங்க அவங்க சின்னங்கள் ஏதாவது ஒன்று வச்சாங்கன்னா நம்ம ஒத்துக்குமா பிஜேபி அமைதி இருந்தால் கூட என்ன மாதிரி கடுமையா கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கும்ல எப்படா நீ சிலுவை வைக்கலாம் எப்படா நீ ஆபரேஷன் ஜீசஸ் வைக்கலாம் எப்படா நீ முஸ்லீம் பேர ஒரு ராணுவத்துக்கு அந்த தாக்குதலுக்கு நீங்கள் ஆபரேஷன் பேர் வைக்கலாம் நம்ம கேள்வி கேட்குமா இல்லையா எது வைக்கிறீங்க என்ன காரணம் என்ன பர்பஸ் சிந்துபுரம் ஒரு ஒரு குங்கம்பா அந்த வடநாட்டுல பெண் வைக்கிறாங்க அதை நம்ம கேள்வி பண்ணல அது பிரச்சனையே இல்ல ஏதோ ஒரு குடும்ப சண்டை மாதிரி இந்த குங்குமத்தை காப்பாத்தாங்களாமா அப்ப இங்க இஸ்லாமிய பெண்களும் கிறித்துவ பெண்களும் அவங்களோட கணவர்கள் எல்லாம் ராணுவத்துல போலையா அவங்க எல்லாம் உயிர் கூட கொடுக்கலையா நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணாலையா என்ன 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 செய்ய போறீங்க எதுக்காக ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரை நீங்க வைக்க காரணம் என்ன பாகிஸ்தானை அழிப்போம் அப்படின்னு தானே சொன்னீங்க நீங்க நாங்க தெளிவா சொன்னோம் உங்களால முடியாதுன்னு முடியாது நடக்காது ஒருவேளை நடக்குது அப்படின்னா நடக்க கூடாது ஒரு நாட்டு மேல ஒரு போருங்கிற பேரா அந்த நாட்டு மக்களை அழிப்பதை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது அதே மாதிரி இன்னொரு நாடு என்னோட நாட்டு மக்கள் மேல குண்டு போறதோ என் மக்களை அழியுறதோ நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது என்ன எவ்வளவு பெரிய நம்ம விஷயங்களை பாக்குறோம் பாலிஸ்தானத்தை பாக்குறோம் என்ன இளைஞர்கள் நடந்த பேர் அழிவை விடவா எத்தனை லட்சம் மக்கள் ஒரு சின்ன இளவு நிலப்பரப்பு தமிழ் ஒரு சின்ன நிலப்பரப்பு பல லட்சம் மக்கள் கொல்லப்படுறாங்க இந்தியாவது பெரும் நிலப்பரப்பு நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய நிலப்பரப்பு எத்தனை கோடி மக்கள் செத்து போவா அப்போ நமக்கு இருக்கிற அச்சம் ராணுவம் பாதுகாக்குது வழி நடத்துறவங்க என்ன மாதிரி மனநிலையில வழி நடத்துறாங்க இந்துத்துவ பாசிச மதவாத கண்ணோட்டத்தோட வழி நடத்திட்டு இருக்காங்க இதை நம்ம வேடிக்கை பார்த்தா சும்மா இருக்க முடியாது நம்மளுக்கு ஒரு அச்சம் இருக்குது ராணுவத்தை ஒரு மதம் கண்ணோட்டத்தோடு இயக்குறாங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய ஆபத்தானவங்க முழுசா உலக வரைபடத்துல இருந்து அழிச்சிடும் சொன்னீங்களே எங்க அழிச்சுது எங்க அழைச்சிது ஒரு ஒரு ராத்திர போற ரெண்டு குண்டை எங்க ஒரு இடத்துல போட வேண்டியது ஏதோ ஒரு கிராமத்துல போடணும்னு போட வேண்டியது கேட்டோம் நாங்க இலக்கை நோக்கி குண்டை பாய்ச்சினோம் எங்க பாச்சு அந்த வீடு வெளியிடற அந்த பாய்ச்சம் இருக்கிற விவசாயிகள் ஏதோ ஒரு விவசாய நேரத்துக்கு குண்டை போட்டுவிட்டு முகாம்களை அழித்தோம் இன்னொரு கொடுமை என்னன்னா சில வீடுகளை இந்திய அரசு சார்பில் வெளியிட்டு இருக்காங்க குண்டு வெடி வெடிச்சு செதுறது அங்க பாத்தீங்கன்னா வெள்ள கலர்ல டேரா போட்டு குடிசை போட்டு அங்க இருக்கு சுத்தமா தூய்மையா இருக்கு யாரோட டேரா என்னது இது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய போட்டு தீவிரவாதி எவனாவது வெள்ள கலர் டேரா போட்டு போர்மான வந்துச்சுன்னா சரியா கண்டுபிடிச்ச மாட்டான் தெரியாதா நீங்க வெளியிடக்கூடிய இந்த வீடியோக்கள்ல எந்த அளவுக்கு தன்மை குறைவா இருக்குன்றத வெட்ட வெளிச்சமா பட்டவர்தனமா தெரியுது அப்போ நீங்க என்ன சொல்லிருக்கணும் நாங்க தீவிரவாதத்தை ஒழிக்க போறோம் தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி நாங்க முங்க போடுறோம் அப்படிதான் சொல்லியிருக்கணும் அதுதான் சரியும் கூட அதை நாங்களும் சொன்னோம் தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளை முழுமையாக ஒழிப்பதுல இந்தியாவுல பிறந்த ஒவ்வொருத்தனும் ஆதரவு தெரிவிப்பான் நம்மளும் ஆதரவு தெரிவிக்கணும் பிபிஆர் மீடியா தெளிவா சொல்லுது இந்தியாவ எந்த பயங்கரவாதமும் தீவிரவாதமும் நெருங்கக்கூடாது அதனால என் மக்கள் பாதிக்க கூடாது அதுக்கு நீங்க இந்து முஸ்லீம் அப்படிங்கிற மதத்தை பிரிப்பீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம எதிரா இருப்போம் இந்தியர்கள்னா இந்தியர்கள் தானே அதனா ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின் ஜெயினியம் பௌத்தன் அப்படி ஒண்ணு கிடையாது கிடையாதுல்ல அப்ப பாகிஸ்தான் மேல சண்டை அப்படின்னு வரும்போது இங்க ஹிந்து ஓட்டு முழுக்க அப்படி வருது அப்புறம் மொத்தம் ராஜ்ல போட்டு ரெண்டு குண்டை போட்டு விட்டு ஆஹ் முடிஞ்சுது அப்படின்னு எங்க முடிஞ்சுது ஆனா பாகிஸ்தான்கிற ராணுவ அதிகாரிகள் எல்லாம் அங்க போயிட்டாங்க லண்டன் போயிட்டாங்க அங்க போயிட்டாங்க எங்க போயிட்டாங்க பயந்துட்டாங்க நடிக்கிட்டாங்க அது ஒரு பிச்சைக்கார நாடு அது ஆகாத ஒண்ணுக்கு ஆகா வழியான ஒரு நாடு பொருளாதாரம் கிடையாது ஒரு மண்ணும் கிடையாது எதுவுமே கிடையாது ஆனா என்ன வச்சிருக்கான் அவனும் ஆயத்தை வச்சிருக்கான் பதிக்க வச்சிருக்கான் எதுக்கு நாட்டு மக்களை முன்னேற்றத்துக்கோ நாட்டு மக்களுக்கு ஒரு அழகான கல்வியோ வேலை வாய்ப்பு பண்றதுக்காக ஒண்ணு தயாரா இல்லை ஒரு அரசியல வச்சுக்கிட்டு நாட்டுமாக ஒரு வன்முறை ஒரு பழியை போடுறது ஆமா பாதுகாப்பட்டு சூழ்நிலையில இருக்கிறோம் ஒரு போட்டு வந்துருச்சுன்னா அது பொருளாதார ஏற்படு வரும் அந்த பொருளாதாரத்தை யார் யார்த்தார் கட்டுவான் உண்மையில எம்எல்ஏ தாண்டா ஏற்கனவே பொருளாதாரம் மசிட்டு இருக்கு ஒரு பைசா யாரு கட்டி சோத்துக்கு சிங்கி அடிச்சிட்டு இருக்கான் அப்படி உலக கடத்த வாங்குவீங்க திருப்பி ஆயுதம் ஆயுதம் வாங்குறோம் அது வாங்குறோம் இது வாங்குறோம்னு சொல்லுவீங்க அந்த கடத்தை கூட எங்க தலைமையில் கட்டுவீங்க எப்படி பார்த்து இருக்க முடியும் இந்த தாக்குதலின் மூலம் என்ன சொல்ல வர்றீங்க இந்த இந்திய மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க ஒரு பெரிய அச்சத்தோட ஒரு பத்து நாள பயங்கரமான ஒரு மக்களை அச்சத்தோட வச்சுட்டு இருந்தீங்க பதட்டமாவே இருந்தது எங்க மாதிரி ஆட்கள்லாம் ரொம்ப பயந்துட்டோம் உண்மையா அதுதான் பயந்தோம் ஏன்னா ஒருவேளை சண்டை வந்துருச்சுன்னா நீங்க ஏதோ பாகிஸ்தானுக்கு பக்காத்து வாங்குறேன்னு செய்யாதீங்க அவனும் தாக்குதல் பண்ணுவாண்டா நம்ம ராணுவம் நம்மளை பாதுகாக்கும் அந்த நம்பிக்கை நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கையோட சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த ராணுவ வீரர்கள் பணியிலையும் மலையிலையும் மணல் வெயிலையும் அவங்க உயிர் கொலை கொடுக்கறதன் மூலமாக இங்க நம்ம உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம் அது இல்ல பிரச்சனை பாதிப்பின் வந்தா போர் வந்தா ரெண்டு பக்கமும் இழப்பு ஏற்படும் அவனை பாதுகாக்க பிரியா அல்லது உன்னோட ஓட்டு பால் பாலிடிக்ஸ்காக ராணுவ வீரன் அந்த நாட்டுக்கான சண்டை போறவழியா அவன் உயிர் போகணும்டா எதுக்காக போகணும் என் நாட்டை பாதுகாப்பதற்காக என் எல்லையை பாதுகாப்பதற்காக உயிர் போச்சுன்னா அந்த வீர மரணத்துக்கு ஒரு மரியாதை இருக்கும் நீங்க அடுத்த மாதிரி எலெக்சன் கேட்டுக்கோ பீகாரில் தேர்தல் வருது அங்க தேர்தல் வருது அங்கெல்லாம் நீங்க நீங்க அள்ளுங்க ராணுவத்தை பயன்படுத்துறீங்கன்னா இது எவ்வளவு கேவலமான வெக்கெடான ஒரு விஷயம் அசிங்கமா இல்லையா என்ன சொல்ல வரீங்க இந்த தாக்குதல் மூலம் நீங்க என்ன சொல்ல வர்றீங்க மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க ஆண்மை இருந்தா சரியான ஆன்மகங்களா இருந்தா சரியான தெளிவான தேச பக் உங்களுக்கு கமல் வந்து கடறீங்க நீங்க நீங்களா பதில் சொல்லுங்க ஆறு கேள்வி கேட்டோம்ல தைரியம் வந்தா ஒழுக்கமா சரியான இருந்து பதில் சொல்லுங்க இல்லனா மூடிக்கிட்டு போங்க ஒரே இடத்துல பயங்கரவாதத்தை புதிங்க எரிஞ்சுட்டாங்களா முகர கட்டைகளை பாரு